உலகம் முழுவதும் உள்ள இந்து மத சகோதர சகோதரிகளுக்கு இந்து மத மக்களுக்கு உதவுவதற்காக M.P. பாலாஜி யாகிய நான் என்னுடைய செல் நம்பர் 9941116157 இல் மேற்கொண்டு வரும் முயற்சியின் பலனாக உலக நண்பன் அறக்கட்டளையை தமிழக பதிவுத்தறையில் பதிவு செய்துவிட்டேன். அதன் பதிவு எண் TN 73 2025 என்பதை இன்றைய தேதி 17 August 2025 உலக முழுவதிலும் உள்ள இந்து மத சொந்தங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு சந்தோஷத்துடன் தெரிவிக்கிறேன். அடுத்ததாக வங்கி கணக்கு தொடங்குவதற்கு உண்டான வேலைகள் முறையாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் அதன் வேலைகள் முடிந்தவுடன் உலக முழுவதிலும் இந்து மத சொந்தங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு விரைவில் அறிவிப்பேன் என்று தெரியப்படுத்துகிறேன். நன்றி, வணக்கம்.